முக்கியமான முருகன் கோவில் மலைகளின் படிகளின் எண்ணிக்கையை காண இருக்கின்றோம். சென்னிமலை ஆயிரத்தி முன்னூற்றி இருபது படிகள், தோரணமலை ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு படிகள், ஓதிமலை ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பது படிகள், பழனிமலை அறுநூத்தி எண்பத்தொம்போது படிகள், அனுவாவி ஐநூறு படிகள், சிவன்மலை நானூற்றி தொண்ணூற்றி ஆறு படிகள், திருத்தணி முன்னூற்றி அறுபத்தி ஐந்து படிகள், வள்ளிமலை நானூற்றி நாற்பத்தி ஐந்து படிகள், விராலிமலை இரநூத்தி ஏழு படிகள், பவளமலை இரநூறு படிகள், புகழிமலை முந்நூற்றி இருபத்தி நாலு படிகள், பொன்மலை இரநூறு படிகள், பச்சைமலை நூற்றி எண்பது படிகள், திண்டல் நூற்றி ஐம்பது படிகள், குருந்தமலை நூற்றி எட்டு படிகள், சுவாமிமலை அறுபது படிகள், திருமலை கோவில் எழுநூற்றி நாற்பது படிகள், கரட்டுமேடு நூற்றி ஐம்பது படிகள், பம்பாய் திருச்செந்தூர் முருகன் கோவில் நூற்றி எட்டு படிகள், திருப்பரங்குன்றம் ஐம்பது படிகள், மருதமலை எண்ணூற்றி முப்பத்தி ஏழு படிகள், கதித்தமலை நூற்றி நாற்பது படிகள், வட்டமலை நூறு படிகள். வீடியோ பிடித்திருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப், கமெண்ட் பண்ணுங்க உறவுகளே. இது போன்ற அடுத்தடுத்த நல் விஷயங்களோடு உங்களை சந்திக்கின்றோம். நன்றி, வணக்கம் உறவுகளே.